Welcome to Sindhu Samayal.
நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது புளிசாத பொடி. தேவையான பொருட்கள்: ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு, ஏழு எட்டு மிளகா வத்தல், புளி ஒரு ஒரு கப் அளவு, ஒரு ஐம்பது கிராம் கொட்டையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்கேன். குட்டி குட்டியாக பிச்சு வச்சிருக்கேன். இந்த உளுந்தம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் வெறும் கடாயில் எண்ணெய் சேர்க்காம வச்சு வறுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சிருக்க வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம், மிளகு, மல்லி இதை மூணையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இப்போ வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிடலாம். இது எல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அடுத்து இந்த கருவேப்பிலையை போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வறுபட்டுருச்சு. அதையும் அந்த தட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். மிளகா வத்தலை போட்டு வறுத்துக்கலாம். மிளகா வத்தல் வறுபட்டுருச்சு. இப்போ அதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை நல்லா வறுத்துக்கணும். புளியை மட்டும் நல்லா வறுக்கணும், ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். நம்ம புளி நல்லா வறுபட்டுருச்சு. அதில் இருக்க ஈரத்தன்மைலாம் இருக்கக்கூடாது. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி அந்த சூட்லேயே இருக்கட்டும். அதிலே நல்லா ரோஸ்ட் ஆயிரும். பாருங்கள், புளி நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ இந்த வறுத்து வச்சுருக்க புளியையும் வத்தலையும் போட்டு ஃபைனாக பவுடர் ஆக்கிட்டு வரலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்துட்டேன். எப்படி சாதம் கிளறதுங்கிறத காமிக்கிறேன். ஒரு கப் சாதம் நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு, நிலக்கடலை நல்லா செவந்துருச்சு. இப்போ ஒரு மிளகா வத்தல் கிள்ளி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் இந்த பொடியை போட்டு கிளறினோம்னா கோயில் புளி சாதம் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்ச கோயில் புளி சாதம் டேஸ்ட்டில் நம்ம பொடி ரெடி பண்ணிட்டோம். இந்த பொடியை நல்லா பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெட்டு போகாது. நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.